பதினேழாவது ஐபிஎல் தொடர் சென்னை சேப்பாக்கம் மைதானத்தில் கலை நிகழ்ச்சிகளுடன் பிரம்மாண்டமான முறையில் இன்னும் சற்று நேரத்தில் தொடங்க உள்ளது. இதுகுறித்த கூடுதல் விவரங்களை தரவிருக்கிறார் செய்தியாளர் முத்து. வணக்கம் முத்து, அங்கு ரசிகர்களுக்கான பாதுகாப்பு ஏற்பாடுகள் எந்த அளவுக்கு செய்யப்பட்டிருக்கிறது, விவரங்களை வழங்கலாம்.
வணக்கம். பதினேழாவது ஐபிஎல் கிரிக்கெட் தொடர் கோலாகலமாக இன்னும் சற்று நேரத்தில் துவங்க இருக்கிறது. இந்த துவக்க விழா மற்றும் முதல் போட்டியை காண்பதற்காக ஒட்டுமொத்த ரசிகர்களுமே மிகப்பெரிய எதிர்பார்ப்புடன் மைதானத்திற்கு முன்பாக காத்துக் கொண்டிருக்கிறார்கள். அந்த நேரலை காட்சி தான் நம்மளால் பார்த்துக் கொண்டிருக்க முடிகிறது. குறிப்பாக இன்னும் சற்று நேரத்தில் இந்த மைதானத்திற்குள் இரு அணி வீரர்களுமே உள்ளே நுழைவதற்காக இருக்கின்ற நிலையில் தற்பொழுது வீரர்களின் வருகை நோக்கி தற்பொழுது ரசிகர்கள் அனைவருமே காத்துக் கொண்டிருக்கிறார்கள். அந்த நேரலை காட்சியும் பார்க்க முடிகிறது. கிட்டத்தட்ட பதினேழாவது ஐபிஎல் தொடர் என்பது இன்னும் சற்று நேரத்தில் துவங்கி இருக்கிறது. மொத்தம் பத்து அணிகள் கலந்து கொண்டிருக்கிறது. இதில் நடப்பு சாம்பியன் சென்னை, ஏற்கனவே ஐந்து முறை சாம்பியன் பட்டத்தை கைப்பற்றிருக்கக்கூடிய மும்பை இந்தியன்ஸ் மற்றும் ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூர் உள்ளிட்ட மொத்த மொத்தம் பத்து அணிகள் கலந்து கொண்டு விளையாட இருக்கிறது. அதே போல பத்து நகரங்களில் நடைபெற இருக்கிறது. சென்னை, அகமதாபாத், பெங்களூர் உள்ளிட்ட மொத்தம் பத்து நகரங்களில் இந்த போட்டித் தொடர் என்பது நடைபெற இருக்கிறது. கிட்டத்தட்ட முதற்கட்டமாக இருபத்தோரு போட்டிக்கு இந்த அட்டவணை என்பது வெளியிடப்பட்ட நிலையில் அதில் இரண்டு போட்டி சென்னையில் நடைபெறுகிறது. அதில் சென்னை அணிக்கு முதல் போட்டி ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூர் அணியிடம், மற்றொரு போட்டி வருகின்ற இருபத்தி ஆறாம் தேதி குஜராத் டைட்டன்ஸ் அணியுடன் மோத இருக்கிறது. இந்த நிலையில்தான் தற்பொழுது முதல் போட்டி என்பது சென்னை சேப்பாக்கம் மைதானத்தில் இன்னும் சற்று நேரத்திற்கு பிறகு துவங்க இருக்கிறது. குறிப்பாக அதற்கு முன்பாக பிரம்மாண்டமான துவக்க விழா நிகழ்ச்சியும் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. இந்த துவக்க விழா நிகழ்ச்சியை பொறுத்தவரைக்கும் ஏ ஆர் ரஹ்மான் உள்ளிட்ட இந்திய கலை பிரபலங்கள் கலந்து கொள்ளக்கூடிய அந்த கலை நிகழ்ச்சிகளும் நடைபெற இருக்கிறது. இந்த நிலையில்தான் தற்பொழுது சேப்பாக்கம் மைதானம் முன்புமே ரசிகர்கள் குவிந்திருக்கிறார்கள். அவரிடம் ஒரு சில கேள்விகளை முன்வைக்கலாம். சார் வணக்கம். சேப்பாக்கம் மைதானம் முன்பு குவிந்திருக்கிறீங்க. இந்த பக்கத்துல வந்து இன்னும் சற்று நேரத்தில் வந்து டோனி வர இருக்கிறாரு. எந்த அளவுக்கு எதிர்பார்ப்பு இருக்கு?
இப்போ நாங்க வேலூர்ல இருந்து வந்திருக்கோம்னா அந்த தலையுடைய தரிசனத்தை அவர் மூஞ்சியை எப்படியாவது நாங்க பார்த்தோம்ன்ற ஒரு ஆவல் தான் எங்களுக்கு. அதனாலதான் வந்துட்டு கிரவுண்ட் உள்ள கூட போகாம இங்க வெயிட் பண்ணிட்டு அட்லீஸ்ட் அதை பஸ்ல போறதாவது நாங்க பார்க்கணும் அப்படின்றதான் வேலூர்ல இருந்து நாங்க அங்க ட்ரெயினை பிடிச்சி பஸ்ஸை பிடிச்சி இவ்வளவு தொலை வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்கோம் அவரை பாக்கிறதுக்காக மட்டும்தான். வேற எந்த ரீசன், ஜெயிக்குதோ தோக்குதோ செகண்ட், தலையை பார்த்தணும் அவ்வளவுதான். அந்த ஒரு வெறி மட்டும் தான் இவ்வளவு தொலை வந்திருக்கோம் நாங்க.
மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்போட வந்திருப்பீங்க. நேற்று வரைக்கும் ஒரு எதிர்பார்ப்பு வந்திருக்கும். ஆனா ஒரு ஒரு சம்பவம் நடந்திருக்கு. குறிப்பா கேப்டன்ஷிப்பை மாத்திருக்காங்க. டோனி கேப்டன் இல்லாம ஒரு வீரரா விளையாட இருக்கிறாரு. அதை எப்படி பார்க்க?
கேப் அது வந்துட்டு ருத்ராஜ் தான் கேப்டன். பட் ஆனா வந்துட்டு ருத்ராஜ் வந்து எல்லா கேப்டன்சி எடுத்தாலும் கேப்டன் எம் எஸ் தோனியுடைய அவருடைய ஃபுல் சப்போர்ட்டோட தான் வந்துட்டு அவர் கேப்டன்சி எடுத்து செய்வாரு. அதுல முழு பங்கும் வந்துட்டு கேப்டன்சியுடைய எம் எஸ் தான் இருக்கும், கண்டிப்பா இருக்கும்.
நிச்சயமாக ரசிகர்களோட கருத்தை கேட்கும் பொழுது டோனி டோனி என்ற ஒரு தலைவனுக்காகவே தற்பொழுது இங்கு இருக்கக்கூடிய ரசிகர்கள் அனைவருமே எதிர்நோக்கி காத்துக் கொண்டிருக்கிறார்கள். இந்த ஒட்டுமொத்த மைதானம் முன்புமே தற்பொழுது ரசிகர்களுடைய தலைகளாக தெரிந்து கொண்டிருக்கிறது. அந்த நேரலை காட்சி நம்மளால் பார்க்க முடிகிறது. குறிப்பாக rcb ரசிகர்கள் ஒரு பக்கம் இருக்க, மற்றொரு பக்கம் சென்னை ரசிகர்கள் குவிந்திருக்கிறார்கள். குறிப்பாக ஏற்கனவே கடந்த நான்கு ஆண்டுகளுக்கு முன்பு முதல் போட்டியில் சென்னை அணியும் rcb அணியும் சென்னை சேப்பாக்கம் மைதானத்தில் மோதியது. அந்த போட்டியில் சென்னை அணி வெற்றி பெற்றிருக்கிறது குறிப்பிடத்தக்க ஒன்றாகும். இந்த முறை பல்வேறு விதமான சுவாரஸ்யங்களுடன் இந்த ஐபிஎல் தொடர் என்பது துவங்கி இருக்கிறது. குறிப்பாக ஐபிஎல் தொடரை பொறுத்த வரைக்குமே மும்மூர்த்திகளாக பார்க்கக்கூடிய தோனி, ரோஹித் சர்மா, விராட் கோலி மூன்று பேருமே ஒரு பிரபலம் வாய்ந்த வீரர்களாக பார்க்கப்படுகிறார்கள். இருந்தாலும் கூட இந்த மூன்று பேருமே இந்த முறை கேப்டனாக இல்லாமல் தனி ஒரு வீரராக களமிறங்கியிருக்கிறார்கள். அது ஒரு மிகப்பெரிய ஒரு சுவாரஸ்யமாக பார்க்கப்படுகிறது. இந்த நிலையில் தான் தற்பொழுது மைதானத்திற்கு முன்பாக இருக்கக்கூடிய ரசிகர்களை பார்க்க முடிகிறது. ஒரே மஞ்சள் நிறத்தில் சென்னை சூப்பர் கிங்ஸ் அணியினுடைய ஜெர்சியினவே முழுவதுமாக காட்சி அளிக்கப்பட்டிருக்கிறார்கள். அந்த காட்சியை முன்னால் பார்க்க முடிகிறது. இன்னும் ஒரு மணி நேரம் தான் இருக்கிறது இந்த போட்டி துவங்குவதற்கு. ஒரு மணி நேரம் தான் இருக்கிறது. இரு அணி வீரர்களும் மைதானத்தை நோக்கி வர இருக்கிறார்கள். இப்படிலாம் இருக்கும்போது பல்வேறு விதமான அதாவது மையங்கள், அதாவது வண்ணங்கள் பூசிக்கொண்டு ரசிகர்கள் இருந்து கொண்டிருக்கிறார்கள். இப்படி பலவிதமான வண்ணங்கள், அது மட்டுமல்லாமல் ஜெர்சி தலையில் அந்த சென்னை சூப்பர் கிங்ஸ் அணியினுடைய அந்த டேகை கட்டிக்கொண்டு இருந்து கொண்டிருக்கிற சூழல் தான் நம்மளால் பார்க்க முடிகிறது. தற்பொழுது ரசிகர்கள் நம்மளிடம் ஒரு சில ரசிகர்கள் இருக்கா, நம்மளிடம் ஒரு சில கேள்விகள் முன்வைக்கலாம். ப்ரோ வணக்கம். மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்பு மத்தியில் அந்த முதல் போட்டி துவங்க இருக்கிறது. எந்த அளவுக்கு எதிர்பார்ப்பா இருக்கும் உங்களுக்கு?
ரொம்ப எதிர்பார்ப்பா தான் இருக்கு. இப்ப ருத்ராஜ் வேற இப்ப ருத்ராஜ் வேற இப்ப கேப்டனா இருக்காரு. சோ என்னதான் தோனி கேப்டனா இல்லைனாலும் இப்ப ருத்ராஜ் பரவாயில்ல, நல்லா பண்ணுவார்னு நினைக்கிறேன். பாப்போம்.
rcb அணி எப்படி இருக்கும்? ஏன்னா வந்து விராட் கோலி ஒரு பக்கம் இருக்கிறாரு, டோனி ஒரு பக்கம் இருக்கிறாரு. ஆனா இரண்டு பேருமே வந்து கேப்டன் இல்லாம ஒரு வீரரா களமிறங்குறாங்க. எப்படி இருக்கும் போது?
csk தானே, எப்பயுமே csk தான். rcb பாப்போம். அவங்க இப்ப டபிள்யூபிசில ஜெயிச்சிட்டாங்க. சரி, இதுல இதுல பாப்போம் என்னன்னு.
நிச்சயமாக சென்னை அணியை பொறுத்த வரைக்கும் ஐந்து முறை கோப்பையை கைப்பற்றிருக்கிறது. ஆனால் rcb அணி இது முறை பதினாறு முறை விளையாண்டு ஒரு முறை கூட கோப்பையை கைப்பற்றாத ஒரு சூழல் இருக்கிறது. கடந்த இரண்டு ஆண்டுகளாக உமன் ஐபிஎல் போட்டியில் பெண்கள் அணி விளையாடி கோப்பையை கைப்பற்றிருக்கிறார்கள். இது மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துமா என்ற ரசிகர்கள் மத்தியில் இருந்திருக்கிறது. என்ன கேட்டால் பதினாறு ஆண்டுகளாக rcb அணியால் ஆண்கள் அணியால் கோப்பையை கைப்பற்ற முடியாமல் இருந்த சூழ்நிலையில் தற்பொழுது ஸ்மிருதி மந்தனா தலைமையில் இரண்டாவது ஆண்டுகளிலே கோப்பையை கைப்பற்றி rcb அணிக்கு இது ஒரு மிகப்பெரிய ஒரு சவாலாகவும் இருக்கிறது. ஆக இந்த முறை கோப்பையை கைப்பற்றக்கூடிய ஒரு சூழலாகவும் இருக்கிறது. இப்படி இருக்கும் பொழுது சென்னை அணியை பொறுத்த வரைக்குமே வலுவாக அணியாக இருந்தாலும் கூட ஒரு சில வீரர்கள் காயம் காரணமாக விளையாடுகிறார்கள். கடந்த முறை இறுதிப் போட்டியில் ஆட்டநாயகனாக தேர்வு செய்யப்பட்ட டுவான் கான்வே இந்த முறை காயம் காரணமாக விளையாடியிருக்கிறார். அதே போல வேகப்பந்து வீச்சாளர் மகிஷா பதினேனா காயம் காரணமாக இருக்கிறார். இப்படி சென்னை அணிக்கு ஒரு சில பின்னடைவுகள் இருந்தாலும் மற்ற வீரர்கள் நல்ல முறையில் இருக்கிறார். குறிப்பாக இளம் வீரர் ரச்சின் ரவீந்திரா அந்த இடத்தை துவக்க ஆட்டக்காரருக்கான இடத்தை நிரப்புவார் என மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்பு இருக்கிறது. அவர் நல்ல ஆல்ரவுண்டர். கடந்து நடந்து முடிந்த இந்த உலகக்கோப்பையிலும் கூட சிறப்பான ஆட்டத்தையும் வெளிப்படுத்தியிருக்கிறார். இது ஒரு பக்கம் இருக்க, மற்றொரு பக்கம் பாப் பாப் டுப்ளிசி தலைமையிலான rcb அணியும் வலுவாக இருக்கிறது. அந்த அணியை பொறுத்த வரைக்குமே முன்னாள் கேப்டன் விராட் கோலி, அதே போல rcb அணியின் கேப்டன் இருக்கக்கூடிய தற்பொழுது டூப்ளிசி மற்றும் மேக்ஸ்வெல் போன்ற முன்னணி வீரர்கள் வலுவான ஒரு பேட்டிங் பர தரவரிசிருக்காங்க. அதே போல நம்பர் ஒன் பந்து வீச்சாளராக இருந்து கடந்த அதாவது உலகக்கோப்பை போட்டியில் சிறப்பாக பந்து வீசிய முகமது சிராஜ் இருக்கிறார். இப்படி rcb அணியும் வலுவாக இருந்தாலும் கூட சென்னை மைதானத்தில் விளையாடக்கூடிய சென்னை அணிக்கு கூடுதல் ஒரு பலமாக இருக்கும். சென்னை ரசிகர்களுடைய ஆதரவு அதிகமாக இருக்கும். இப்படி மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்பு மத்தியில் தான் அந்த போட்டி என்பது நடைபெற இருக்கிறது. இன்னும் ஒரு மணி நேரத்தில் இந்த போட்டி என்பது துவங்க இருக்கிறது.
பதினேழாவது ஐபிஎல் தொடர் சென்னை சேப்பாக்கம் மைதானத்தில் இன்னும் சற்று நேரத்தில் கலை நிகழ்ச்சிகளுடன் பிரம்மாண்டமாக தொடங்க உள்ளது. விவரங்கள் வழங்கியமைக்கு நன்றி முத்து.